வணக்கம். அனைத்து இந்து இயக்கங்களின் சார்பிலே இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே சவண்டப்பூர் ஊராட்சியிலே இந்துக்களில் வஞ்சிக்கின்ற செயலை வக்பு போர்டு செயல்படுகிறது. 1992இலே அரசு நிலத்தை பட்டா வாங்கி கொண்டு அவர்கள் கட்டிய மசூதி 2003. அப்படி இருக்கும் வேளையிலே ஒட்டுமொத்த சமுதாயமும் வாழுகின்ற சவண்டப்பூர் ஊராட்சியிலே சவண்டப்பூர் கிராமத்தில் 500 வீடு வக்பு வாரிங்கிறான். பெருமா கோயிலுக்கு எதிரே பவானி ஆற்றங்கரை அதை வக்புங்கிறான். அது மட்டுமல்ல, சவண்டப்பூர் ஊராட்சியிலே எஸ் கணபதிபாளையம் கிராமத்திலே நெடுஞ்சாலைத்துறைக்கும் பொதுப்பணித்துறைக்கும் சொந்தமான தடப்பள்ளி அரக்கன்கோட்டை வாய்க்கால் செல்லுகின்ற பாதையில் ஆக்கிரமிப்பு செய்து ஒரு கட்டிடம் இருக்கிறது. அந்த கட்டிடம் இப்பொழுது பஞ்சு பிபி தர்கா நிர்வாக பாதுகாப்பு கமிட்டி என்கின்ற ஒரு போர்டை வைத்தார்கள். அந்த போர்டிலே இருக்கின்ற தலைவர் மஸ்தான் மட்டுமே எங்கள் கிராமத்தை சேர்ந்தவர், மற்றவர்கள் ரவுடிகள். அந்த அத்தானி வேல் என்கின்ற மருதுமுத்து மற்றும் ஏனைய நபர்கள் எல்லாம் யார் என்று தெரியவில்லை. இவர்களெல்லாம் தீவிரவாதிகளாக பயங்கரவாத அமைப்புகளோடு தொடர்பு இருக்கக்கூடிய நபராக இருப்பார் என்று எங்கள் பஞ்சாயத்திலே ஊரில் உள்ள பொதுமக்களும் அச்சப்படுகின்றோம். ஏனென்றால் ஒரு வாரத்துக்கு முன்பாக கோபிச்செட்டி வளையத்திலே கரட்டடி வளையம் பகுதியிலே ஒரு மாரியம்மன் கோயிலை இடித்தது நெடுஞ்சாலைத்துறை சொந்தமான நடம் என்று. ஏன் அங்கே இடித்த அரசாங்கம் கணபதி வளையத்திலே இருக்கின்ற நெடுஞ்சாலைத்துறைக்கும் பொதுப்பணித்துறைக்கும் சொந்தமான இடத்தை ஏன் அதை எடுக்க, அடைக்க, உடைக்க தயங்குகிறது? அதனால் நாங்களும் மனு கொடுத்து மனு கொடுத்து ஓஞ்சு போய்விட்டோம். எங்கள் கிராமத்தின் சார்பிலே மனு கொடுத்து ஓஞ்சிட்டோம், அமைப்புகள் சார்பிலே மனு கொடுத்து ஓய்ந்து விட்டோம். அதனால் இப்பொழுது தமிழகத்திலே உள்ள ஒட்டுமொத்த இந்து இயக்க தலைவர்களினுடைய தலைமையிலே இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்திலே கோரிக்கையை மனுவை வழங்கியிருக்கிறோம். அது அரசு இடம் என்று உறுதியை செய்து போர்டு வைக்கணும். இந்து கோயில் இருக்கிற பக்கம் ஒரு புறம்போக்கில் இருந்துன்னா இது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடம், பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான இடம் என்று பெயர் பலகை வைப்பார்கள். அதை ஒரு வாரத்துக்குள் வைக்கவில்லை என்றால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கணபதிபாளையத்தில் உள்ள பொதுமக்களை திரட்டி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.